வணக்கம். எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரே ஒருத்தரோட ஒரு சின்ன முயற்சி ஒரு பெரிய சமுதாயத்தையே மாத்திருமான்னு? அப்படி ஒரு இளம் தலைவரோட உத்வேகத்தால சிங்கப்பூர்ல ஒரு தமிழ் அமைப்பு எப்படி திரும்ப உயிர் பெற்று எழுந்துச்சுங்கிற ஒரு அசாதாரணமான கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது வெறும் கதை இல்ல, ஒரு நம்பிக்கையோட பயணம். தோல்வியை தாண்டி முயற்சி செய், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பழமொழி. கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட மொத்த சாராம்சமே இதுதான். ஒரு பின்னடைவுங்கிறது முடிவு கிடையாது, அது ஒரு புது தொடக்கத்துக்கான அழைப்பு. அந்த மன உறுதியோட தான் இந்த கதை ஆரம்பிக்குது.
சரி, வாங்க கதைக்குள்ள போலாம். முதல்ல நாம பேச போற அந்த அமைப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், ஷார்ட்டா சொல்லணும்னா STYC. ஒரு காலத்துல இந்த மன்றம் ரொம்பவே அமைதியா, சொல்லப்போனா ஒரு தூக்க நிலையில தான் இருந்துச்சு.
கோவிட்க்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு இல்லையா? அதே மாதிரி தான் பல அமைப்புகளுக்கும் ஆச்சு. STYCயும் அதுக்கு விதி விலக்கல்ல. மெம்பர்ஸ் யாரும் பெருசா ஆக்டிவா இல்ல, புதுசா எந்த நிகழ்ச்சியும் நடக்கல. மொத்தத்துல ஒரு மந்த நிலை. அப்போதான் அந்த அமைப்புக்கு புதுசா ஒரு ஸ்பார்க், ஒரு எனர்ஜி தேவைப்பட்டது. அந்த தேவைப்படுற ஸ்பார்க்கா ஒரு விட மாதிரி தான் பிரேம்ஆனந்த் லாவண்யா உள்ள வராங்க. அவங்க 2021ல தான் மன்றத்துல சேர்ந்தாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்துக்கான நெருப்பு இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த மன்றத்துக்கு அவங்க எவ்வளோ பெரிய வரம்னு அப்போ யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்புறம் 2024ல அவங்க அதிகாரப்பூர்வமா தலைவரா பொறுப்பேத்துக்கிட்டாங்க. இது வெறும் ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் வர்ற விஷயம் இல்ல, இது ஒரு புது சகாப்தத்தோட தொடக்கம். ஒரு தூங்கிட்டு இருந்த அமைப்புக்கு உயிர் கொடுக்கிற ஒரு பெரிய பொறுப்பை ஒரு சின்ன புன்னகையோட ஏத்துக்கிட்டாங்க.
அவங்க யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தா நமக்கே புரியும் ஏன் அவங்க சரியான சாய்ஸ்ன்னு. ஒரு பக்கம் அவங்க ஒரு டேட்டா இன்ஜினியர், டெக்னாலஜி நல்லா தெரியும். இன்னொரு பக்கம் சமூக சேவையில பயங்கர ஆர்வம். இந்த டெக் மூளையும் சேவை மனப்பான்மையும் சேர்ந்த ஒரு காம்போ தான் அந்த மன்றத்துக்கு அப்போ தேவைப்பட்டுச்சு.
சரி, இப்போ ஒரு பெரிய கேள்வி. ஒரு அமைப்பை மாத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது? லாவண்யா இதுக்கு ஒரு தெளிவான பவர்ஃபுல்லான பிளானோட வந்தாங்க. உண்மையில கதையோட இந்த பார்ட் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா இதுதான் அந்த மாற்றத்தோட ப்ளூ பிரிண்ட். அவங்களோட பிளான்ல மூணே மூணு ஸ்டெப்ஸ் தான். ஆனா ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியம். ஸ்டெப் 1, ஏற்கனவே இருக்கிற மெம்பர்ஸை திரும்பவும் ஆக்டிவ் ஆக்குறது. ஸ்டெப் 2, மத்த சமூக அமைப்புகளோட சேர்ந்து ஒரு நெட்வொர்க் உருவாக்குறது. அண்ட் ஃபைனலி ஸ்டெப் 3, இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு மன்றத்தோட நோக்கத்தையே அப்டேட் பண்றது.
இவ்வளோ பெரிய பிளானை எப்படி நடைமுறைப்படுத்துறது? அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவங்க சின்ன சின்னதா பல விஷயங்கள் செய்யல. அதுக்கு பதிலா அவங்களோட முழு சக்தியும் கவனத்தையும் ஒரே ஒரு விஷயத்துல போட்டாங்க. அது என்ன தெரியுமா? இளையர்களுக்காகவே நடத்தப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கலாச்சார விழா. சில சமயம் 100 சின்ன அடிகளை விட ஒரே ஒரு பெரிய அடி போதும் இல்லையா? இது அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம்.
அந்த ஒரே ஒரு ஈவெண்ட் ஏற்படுத்தின தாக்கம் சும்மா சொல்லக்கூடாது, நம்பவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஒரு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி ஏகப்பட்ட புது இளையர்கள் மன்றத்துக்குள்ள வந்தாங்க. சமூகத்துல இருந்தும் நல்ல சப்போர்ட் கிடைச்சது. ஆனா இது எல்லாத்தையும் விட முக்கியமானது ஒண்ணு நடந்துச்சு. ஆமா, நம்மாலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லா மெம்பர்ஸ் மனசுலயும் வந்தது. அதுதான் STYCயோட உண்மையான டேர்னிங் பாயிண்ட்.
அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு அப்புறம் அவங்க வேகத்தை குறைக்கவே இல்ல. கிடைச்ச மொமெண்டத்தை கரெக்டா யூஸ் பண்ணி தங்களோட பாரம்பரியத்தை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக ஒரு புதுமையான வழியை யோசிச்சாங்க.
இப்போ இருக்கிற எஸ்வைசியை பாத்தீங்கன்னா அந்த மாற்றம் நல்லாவே தெரியும். நிறைய சப்கமிட்டிஸ் சுறுசுறுப்பா வேலை செய்யுது. ஒவ்வொரு மெம்பரும் இது நம்ம மன்றம்னு ஒரு உரிமையோட இருக்காங்க. அந்த பழைய மந்த நிலை போய் ஒரு தொடர்ச்சியான வேகம், ஒரு எனர்ஜி இப்ப இருக்கு.
இந்த புது எனர்ஜியோட அவங்க செஞ்ச அடுத்த முக்கியமான வேலை என்னன்னா, நம்ம சமூகத்துல சாதிச்ச துடிப்பான தமிழ் இளையர்களோட கதைகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு புத்தகமா கொண்டு வந்ததுதான். இது வெறும் கதைகள் இல்ல, அடுத்த தலைமுறைக்கான இன்ஸ்பிரேஷன்.
ஆனா அவங்க வெறும் புத்தகத்தோட நிறுத்தல. யோசிச்சு பாருங்க, புக்கை எல்லாரும் வாங்க முடியாது இல்லையா? அதனால டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இந்த கதைகளை உலகத்துல யார் வேணாலும் படிக்கிற மாதிரி செஞ்சாங்க. கூகுள் நோட்புக் எல்லாம் மாதிரி டூல்ஸை வச்சு ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் உருவாக்கிட்டாங்க. இப்போ நீங்க எங்க இருந்தாலும் இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸை படிக்கலாம்.
இங்க ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அவங்க யூத்துங்கிற வார்த்தைக்கு இளையர்கள்னு சொல்லாம இளையர் அப்படின்னு ஒரு அழகான தமிழ் சொல்ல பயன்படுத்தினாங்க. இது சும்மா ஒரு வார்த்தை மாற்றம் இல்ல. தங்களோட மொழி, தங்களோட அடையாளம் மேல அவங்களுக்கு இருக்கிற அக்கறையையும் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலேயே அவங்க எவ்வளவு கவனமா இருக்காங்கன்னு இது காட்டுது.
சோ சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? ஒரே ஒருத்தரோட தலைமை பண்பு ஒரு சமுதாயத்தையே மாத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல் உதாரணம். இப்போ இந்த மாற்றத்துக்கு காரணமா இருந்த அந்த மைய புள்ளி, அதாவது லாவண்யாவை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம்.
அவங்களோட இந்த உழைப்பு சும்மா போகல, அதுக்கு அங்கீகாரமும் கிடைச்சது. தலைமைத்துவம் மற்றும் சேவைக்காக சான் வை கியாங் விருது, நேஷனல் யூத் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு பல அங்கீகாரங்களை அவங்கள தேடி வந்துச்சு. இந்த அவார்ட்ஸ் எல்லாம் அவங்களோட திறமைக்கு மட்டும் கிடைச்சதில்ல, அவங்க உருவாக்குன அந்த சமூக மாற்றத்துக்கும் கிடைச்சது.
சரி, இந்த கதையோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நாம எல்லாரும் நம்ம கிட்டே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. ஒரே ஒருத்தரோட பார்வை ஒரு சமூகத்தையே தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியும்னா, உங்ககிட்ட இருக்கிற அந்த பார்வை, அந்த ஆர்வம் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை, ஒரு பொறிய இந்த சமூகத்துல உருவாக்கும்? யோசிச்சு பாருங்க.